இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் நம்மை பரிசுத்தத்திற்கென்று வாழும்படியாய் அழைத்திருக்கிறார். விசுவாசியினுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் நித்தமும் காணப்பட வேண்டும் என ஒரு பரிசுத்தமான வாழ்க்கைக்கு ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். லேவியராகமத்தின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 45ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் சொல்கிறார், நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். லேவியராகமம் 20:26 நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட வாழுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாய் வாழும்படியாய் அழைத்திருக்கிறார். நம்முடைய செயல்கள் பரிசுத்தருக்கு ஏற்ற செயல்பாடுகளாக காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நாள் அனுபவமும் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தத்தை பிரதிபலிக்கிற ஒரு அனுபவமாக காணப்பட வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும், நீங்கள் வாழுகின்ற இடத்திலே, நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலே, நீங்கள் பிசினஸ் செய்கின்ற இடத்திலே, நீங்கள் வேலை செய்கின்ற இடத்திலே ஆண்டவரை பிரதிபலிக்கிற ஒரு நபராக, பரிசுத்தத்தை பிரதிபலிக்கிற ஒரு நபராக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுவோம். நம்முடைய நடக்கைகளிலே தெய்வீக பரிசுத்தத்தை நாம் வெளிப்படுத்துவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். உங்களை காண்போர் உங்களிலே இயேசுவை பார்க்கட்டும். அப்படிப்பட்ட அனுபவங்களை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.